Origin by Don Brown. அத்தியாயம் பத்து. ரோமன் கத்தோலிக்க மேட்ரிட் நிர்வாகத்தின் புனித தலைமையிடம் கதீட்ரல் டேலா அல்முதினா மேட்ரிட்டின் அரச மாளிகைக்கு அடுத்து அமைந்துள்ள ஒரு வலுவான நவ கிளாசிக்கல் கிறித்துவ தலைமையிடமாகும். பிரதான மசூதி இருக்கும் இடத்தில் கட்டப்பட்டுள்ள அல்முதினா கதீட்ரல் தன்னுடைய பெயரை கோட்டை என பொருள் கொள்ளும் அரேபிய அல் முதைனா என்ற வார்த்தையில் இருந்து பெற்றுள்ளது. பழங்கதைகளின்படி ஆயிரத்தி எண்பத்தி மூணில் முஸ்லிம்களிடம் இருந்து மேட்ரிட் நகரை ஆறாம் அல்போன்சா மறுபடியும் கைப்பற்றிய போது பாதுகாப்பிற்காக இந்த கோட்டையின் சுவர்களில் புதைத்து வைக்கப்பட்ட தொலைந்து போன கன்னிமேரியின் விலைமதிப்பற்ற உருவ சிலையை கண்டுபிடிப்பதில் மிகுந்த உறுதியுடன் இருந்தார். மறைக்கப்பட்ட அந்த கன்னிமேரியை கண்டுபிடிக்க இயலாத அல்போன்சா கோட்டை சுவற்றினுடைய ஒரு பகுதி வெடித்து சிதறும் வரை உளமாற பிரார்த்தனை செய்தார். அவ்வகையில் அது உடைந்து சிதறிய பின்னர் உள்ளே இருந்த அந்த உருவ சிலை வெளிப்பட்டது. அவளை பல நூற்றாண்டுகளுக்கு முன்னர் புதைத்த அவ்விடத்தில் இப்பொழுதும் மெழுகுவர்த்திகள் ஏற்றி வைக்கப்படுகின்றன. இன்று கன்னி அல்முதினா மேட்ரிட்டின் காவல் துறவியாக விளங்குகிறது. புனித யாத்ரிகர்களும் சுற்றுலாவாசிகளும் அவளை ஒத்த உருவத்தின் முன் பிரார்த்திக்கும் அனுகூலத்திற்காக அல்முதினா கதீட்ரலுக்கு திரண்டு வருகிறார்கள். அந்த தேவாலயத்தின் ஆச்சரியகரமான இட அமைப்பு, அரச மாளிகையின் முக்கிய சதுக்கத்தை பகிர்ந்து கொள்வது தேவாலயத்திற்கு செல்பவர்களுக்கு கூடுதல் கவர்ச்சியை வழங்குகிறது. அதாவது அரச குடும்பத்தினர் தங்களுடைய மாளிகையிலிருந்து வெளியே வருவதையோ அல்லது உள்ளே போவதையோ கன நேரம் பார்த்துவிடும் சாத்தியம்தான் அது. இன்றிரவில் அந்த கதீட்ரலின் வெகு உள்ளே ஒரு இளம் திருக்கோயில் உதவியாளர் முகப்பு கூடத்தின் வழியாக திகிலுடன் ஓடிக்கொண்டிருந்தான். பிஷப் வால்டஸ்பினோ எங்கே? பிரார்த்தனை தொடங்கப் போகிறதே. பல பத்தாண்டுகளாக பிஷப் ஆண்டோனியோ வால்டஸ்பினோ தான் இந்த கதீட்ரலின் தலைவராகவும் மேற்பார்வையாளராகவும் இருந்து வருகிறார். அரசருக்கு நீண்ட நாள் நண்பரும் ஆன்மீக ஆலோசகருமான வால்டஸ்பினோ வெளிப்படையாக பேசக்கூடியவரும் நவீனமயமாக்கலுக்கு எதிரான சகிப்புத்தன்மையே இல்லாத அர்ப்பணிப்புள்ள பாரம்பரியவாதியும் ஆவார். நம்ப முடியாத வகையில் எண்பத்து மூன்று வயதாகும் இந்த முதிய பிஷப் இப்பொழுதும் கூட புனித வாரத்தில் தன்னுடைய கணுக்கால்களை சங்கிலியால் பிணைத்து கொண்டு மத நம்பிக்கையாளர்களுடன் சேர்ந்து திருவுருவ சிலைகளை நகர தெருக்களில் சுமந்து செல்கிறார். மக்களை பொறுத்தவரை வால்டர் ஸ்பினோ பிரார்த்தனைக்கு தாமதித்ததே இல்லை. இருபது நிமிடங்களுக்கு முன்னர்தான் அந்த உதவியாளன் அந்த பிஷப்புடன் பிரார்த்தனை கூடத்தில் இருந்தபடி வழக்கம் போல் அவர் தன்னுடைய ஆடைகளை அணிந்து கொள்ள உதவியிருந்தான். அது முடிந்தவுடன் அந்த பிஷப்பிற்கு ஒரு குறும் செய்தி வந்தது. அவர் எதுவுமே சொல்லாமல் அங்கிருந்து வெளியேறிவிட்டார். அவர் எங்கே போனார்? ஆலயத்திலையும் பிரார்த்தனை கூடத்திலையும், சொல்ல போனால் பிஷப்பின் தனி அறையிலையும் தேடி பார்த்த பின்னர் அந்த உதவியாளன் இப்போது பிஷப்பின் அலுவலகத்தில் தேடி பார்க்க அந்த கதீட்ரலின் நிர்வாக பிரிவை நோக்கி முன்கூடத்தில் துரித கதியில் ஓடிக்கொண்டிருந்தான். தொலைவில் ஒரு பைப் ஆர்கன் உயிர் பெறுவதை அவன் கேட்டான். பிரார்த்தனை கீதம் தொடங்கிவிட்டது. அந்த பிஷப்பின் தனி அலுவலகத்திற்கு வெளியே வழுக்கிச் சென்று நின்ற அந்த உதவியாளன் அவருடைய மூடிய அறைக்கு கீழே இருந்த ஒளிக்கீற்றைக் கண்டு திடுக்கிட்டான். அவர் இங்கேயா இருக்கிறார்? உதவியாளன் மெதுவாக கதவை தட்டினான். மேன்மை பொருந்தியவரே. பதிலில்லை. சத்தமாக தட்டி அவரை அழைத்தான். மேன்மைக்குரியவரே. அப்பொழுதும் ஒன்றுமில்லை. அந்த கிழவரின் ஆரோக்கியத்தால் கவலையுற்ற அந்த உதவியாளன் கைப்பிடியை திருப்பி கதவை தள்ளி திறந்தான். நல்ல வேளை. அந்த தனி இடத்திற்குள்ளாக உற்று நோக்கிய உதவியாளன் பெருமூச்சு விட்டான். பிஷப் வால்டர் ஸ்பினோ தன்னுடைய மகோனி மர மேஜைக்கு அருகில் அமர்ந்து லேப்டாப் திரை ஒளியையே முறைத்து பார்த்து கொண்டிருந்தார். அவருடைய புனித தொப்பி அப்பொழுதும் அவருடைய தலையில்தான் இருந்தது. அவருடைய மேலங்கி அவருக்கு கீழே சுருட்டி வைக்கப்பட்டிருந்தது. கைத்தடி சுவற்றில் வெறுமனே சாத்தி வைக்கப்பட்டிருந்தது. உதவியாளன் தன்னுடைய தொண்டையை சரி செய்தான். புனித பிரார்த்தனை தொடங்க தயாராகிவிட்டது என்று குறுக்கிட்ட பிஷப்பின் கண்கள் திரையில் இருந்து விலகவே இல்லை. எனக்கு பதிலாக பாதிரி தெரிதா வருவார். அந்த உதவியாளன் குழப்பத்துடன் உற்று பார்த்தான். ஃபாதர் தெரிதா?
இவருக்கு பதிலாக வருவாரா? சனிக்கிழமை இரவு பிரார்த்தனை கூட்டத்தை ஒரு இளநிலை மதகுரு மேற்பார்வை செய்வது மிகவும் வழக்கத்திற்கு மாறானது. இங்கிருந்து போ, பார்க்காமலேயே சத்தம் போட்டார் வால்டஸ்பினோ. கதவை சாத்திவிட்டு போ. பயந்து போன அந்த பையன் அவர் சொன்னபடி செய்தான். உடனடியாக வெளியேறிய அவன் போகும்போது கதவை சாத்திவிட்டு சென்றான். பைப் ஆர்கனின் ஒலி கேட்கும் திசையை நோக்கி சென்ற அந்த உதவியாளன், பிஷப் தன்னுடைய கம்ப்யூட்டரில் எதைதான் பார்த்து கொண்டிருப்பார் என்று வியந்தான். அதுவே இறைவனுக்கு அவன் செய்ய வேண்டிய கடமைகளில் இருந்து அவன் மனதை வெகு தொலைவிற்கு கொண்டு சென்றது. அந்த தருணத்தில் குகன்ஹைம் மத்திய பகுதியில் அதிகரித்து கொண்டே செல்லும் கூட்டத்தினூடாக ஊடுருவிச் சென்ற அட்மிரல் எவிலா தங்களுடைய மெல்லிய தலையணைகளுடன் விருந்தினர்கள் அரட்டையடித்துக் கொண்டிருப்பதைக் கண்டு குழம்பி போனார். உண்மையில் அந்த மியூசியத்தின் ஒளிவழி சுற்றுலா என்பது ஒரு இருவழி உரையாடல். அந்த சாதனத்தை தூக்கி வீசி எறிந்ததற்காக அவர் மகிழ்ச்சி உற்றார். இன்று இரவு எந்த கவன சிதறலும் கூடாது. தன்னுடைய கடிகாரத்தை சரிபார்த்த அவர் மின் தூக்கிகளை நோக்கினார். மேலும் நடக்கும் முக்கிய நிகழ்வை நோக்கி சென்ற அவற்றில் ஏற்கனவே விருந்தினர் கூட்டம் நிரம்பியிருந்தது. அதனால எவிலா படிக்கட்டுகளை தேர்ந்தெடுத்தார். அவர் மேலே ஏறிக்கொண்டிருக்கையில் முந்தைய இரவில் அவர் உணர்ந்த சந்தேகவாதத்தின் அதே அதிர்வுகளை உணர்ந்தார். நான் உண்மையிலேயே கொலை செய்ய திறனுள்ள ஒருவனாகிவிட்டேனா? அவருடைய மனைவியையும் குழந்தையையும் அவரிடம் இருந்து பிரித்துவிட்ட சாத்தான்கள் அவரை வேறொருவராக மாற்றிவிட்டனர். என்னுடைய செயல்கள் உயர் அதிகாரத்தால் வழங்கப்பட்டிருக்கின்றன என்று அவர் தனக்குத்தானே நினைவுபடுத்திக் கொண்டார். நான் செய்வதிலும் நியாயம் இருக்கிறது. எவிலா முதலில் இறங்கிய போது அவருடைய பார்வை தனித்துவிடப்பட்ட குறுகலான பாதைக்கு அருகாமையில் இருந்த ஒரு பெண்ணை நோக்கி சென்றது. ஸ்பெயினின் புத்தம் புதிய பிரபலம் என்று நினைத்து கொண்ட அவர் அந்த பிரபலமான அழகியை நோக்கினார். அவளுடைய உடலின் குறுக்கே நேர்த்தியாக செல்கின்ற கருப்பு நிற நேர்கோட்டு பட்டை வடிவம் கொண்ட கோடுகளுடன் கூடிய இறுக்கமான வெண்ணிற உடை அணிந்திருந்தாள். அவளுடைய மெலிந்த உடல், அடர்த்தியான கருத்த கூந்தல் மற்றும் அழகான நடை ஆகியவை அவளை சுலபத்தில் கவரக்கூடியவையாக ஆக்கியிருந்தன என்பதுடன் தான் மட்டுமே அவளை பார்த்து கொண்டிருக்கவில்லை என்பதையும் எவிலா கவனித்தார். பிற விருந்தினர்களுடைய அங்கீகரிக்கும் பார்வைகளுக்கும் மேலாக வெண்ணிற உடையில் இருந்த அந்த பெண் அவளுடைய நிழல் போல் நெருக்கத்தில் வரும் இரண்டு மெல்லிய பாதுகாப்பு அதிகாரிகளின் முழு கவனத்திற்கும் உட்பட்டிருந்தார். சிறுத்தைகளுக்கு உரிய எச்சரிக்கையுடன் வந்து கொண்டிருந்த அவர்கள் பூ வேலைப்பாடு செய்யப்பட்ட சின்னம் மற்றும் பெரிய எழுத்தில் நிசி என்று பொறிக்கப்பட்ட பொருத்தமான நீல நிற மேல் சட்டை அணிந்திருந்தனர். அவர்களும் அங்கே இருப்பது எவிலாவை ஆச்சரியப்படுத்தவில்லை. ஆனாலும் அவர்களை பார்த்தது அவருடைய இதய துடிப்பை அதிகரிக்கவே செய்தது. ஸ்பானிஷ் ஆயுதப்படையின் ஒரு முன்னாள் உறுப்பினராக ஜி ஆர் என்பது எதை குறிப்பிடுகிறது என்பதை அவர் மிக நன்றாகவே அறிவார். இந்த இரண்டு பாதுகாப்பு அதிகாரிகளும் ஆயுதம் தரித்திருக்கலாம் என்பதுடன் உலகிலுள்ள மற்ற எந்த மெய்காப்பாளர்களை விடவும் சிறந்த பயிற்சி பெற்றவர்களாகவும் இருப்பார்கள். அவர்கள் இருக்கிறார்கள் என்றால் நான் எல்லாவித முன்னெச்சரிக்கையுடனும் நடந்து கொள்ள வேண்டும் என தனக்குத்தானே சொல்லிக் கொண்டார் எவிலா. ஹே! அவருக்கு நேர் பின்னே இருந்து ஒருவனுடைய குரல் சத்தமாக கேட்டது. எவிலா சுழன்று திருப்பினார். டாக்ஸிடோ உடையில் கருப்பு கௌபாய் தொப்பி அணிந்திருந்த பருமனான ஒருவன் அவரை நோக்கி வாய் நிறைய புன்னகைத்தான். நல்ல உடை என்று அவர் அவன் எவிலாவின் இராணுவ சிறு உடையை சுட்டி காட்டினான். இதை போன்ற ஒன்றை எங்கே வாங்கலாம்? எவிலா முறைத்தார். அவருடைய முஷ்டிகள் முறுக்கிக் கொண்டன. வாழ்நாள் முழுவதுமான சேவை மற்றும் தியாகத்தின் மூலமாக என்று நினைத்து கொண்டார் அவர். எனக்கு ஆங்கிலம் தெரியாது என்று தோள்களை குலுக்கிவிட்டு ஸ்பானிஷில் கூறிய எவிலா படிக்கட்டுகளை நோக்கி தொடர்ந்தார். இரண்டாவது தளத்தில் ஒரு நீண்ட வெளிமுற்றத்தை கண்ட எவிலா தொலைவில் இருந்த தனிமையான ஓய்வறைக்கு இட்டுச் செல்லக்கூடிய அறிவிப்பு பலகைகளை பின்தொடர்ந்தார். அவர் உள்ளே நுழையவிருந்த சமயத்தில் அந்த மியூசியம் முழுவதும் இருந்த விளக்குகள் மங்கி போய் பின்னர் எரிந்தன. அது அந்த அறிவிப்புக்காக படிக்கட்டுகளில் ஏறி வர தொடங்கும்படி விருந்தினர்களை வலியுறுத்தும் முதலாவது மரியாதைக்குரிய அணுகுமுறை. தனித்திருந்த ஓய்வறையில் நுழைந்த எவிலா கடைசி அறையை தேர்ந்தெடுத்து தன்னை உள்ளே வைத்து தாழிட்டுக் கொண்டார். இப்பொழுது தனிமையில் இருந்த அவர் நன்கு தெரிந்த சாத்தான்கள் தன்னுள்ளிலிருந்து வெளியே வந்து அவரை அதல பாதாளத்திற்குள் இழுத்துச் செல்லப் போவதாக அச்சுறுத்துவதைப் போல் உணர்ந்தார். ஐந்து ஆண்டுகள் அந்த நினைவுகள் இன்னும் என்னை துரத்தி கொண்டிருக்கின்றன.
கோபத்துடன் தன்னுடைய மனதில் இருந்த குரூரங்களை வெளித்தள்ளிய எவிலா தன் பையிலிருந்த ஜபமாலையை எடுத்தார். மெதுவாக அந்த கதவில் இருந்த சட்டை மாட்டும் கொக்கியில் அதை மாட்டி வைத்தார். அவருக்கு முன்பாக அந்த மணிகளும் சிலுவையும் மென்மையாக அசைந்தாடுகையில் தன்னுடைய கை வேலைப்பாட்டை நினைத்து அவர் வியந்து கொண்டார். இது போன்ற ஒரு பொருளை உருவாக்கியதன் மூலம் யார் வேண்டுமானாலும் ஒரு ஜபமாலையை சீர்குலைத்து விடலாம் என்பதால் பக்திமான்கள் வேண்டுமானால் பயந்து போகலாம். சொல்லப்போனால் மன்னிப்பளிக்கும் விதிமுறைகளில் ஆபத்தான காலகட்டங்கள் என்று வரும்போது அவற்றில் சில குறிப்பிட்ட நெகிழ்வு திறனுக்கு வாய்ப்புள்ளது என எபிலாவுக்கு ரீஜென்ட் உத்தரவாதம் அளித்தார். புனிதத்தன்மையே நோக்கம் என்னும்போது இறைவனின் மன்னிப்புக்கும் உத்தரவாதம் உண்டு என அந்த ரீஜன் வாக்குறுதி அளித்திருக்கிறார். அவருடைய ஆன்மாவுக்கே உண்டான பாதுகாப்புடன் எவிலாவின் உடலானது தீமையின் கட்டுப்பாட்டில் இருந்தும் கூட விடுதலை பெறும் என அவருக்கு உத்தரவாதம் அளிக்கப்பட்டது. தன்னுடைய உள்ளங்கையில் இருந்த டாட்டுவை அவர் பார்த்து கொண்டார். கிறிஸ்துவின் பிரதான முதலெழுத்து சுருக்கத்தை போன்றே இந்த சின்னமும் முற்றிலும் எழுத்துக்களை கொண்டு கட்டமைக்கப்பட்ட ஒரு குறியீடு. மூன்று நாட்களுக்கு முன்னர்தான் அவருக்கு அறிவுறுத்தப்பட்ட அதே இடத்தில் கரும் பச்சை மை மற்றும் ஊசியை கொண்டு எவிலா அதை பொறித்து கொண்டார். அந்த இடம் இப்பொழுதும் மெதுமெதுவான சிவந்து போயிருக்கிறது. அவர் பிடிப்பட்டால் தன்னை பிடித்தவர்களிடம் அந்த உள்ளங்கை தெரியும்படி காட்ட வேண்டியதுதான். பிறகு சில மணி நேரங்களுக்குள்ளாக அவர் விடுவிக்கப்படுவார் என்று ரீஜென்ட் அவருக்கு உறுதியளித்திருக்கிறார். அரசாங்கத்தின் மீது மிக உயரிய மட்டத்தில் நாங்கள்தான் இருக்கிறோம் என்று ரீஜன் சொல்லியிருந்தார். அவர்களுடைய திகைப்பூட்டும் செல்வாக்கை எவிலா முன்னரே பார்த்திருக்கிறார். அது அவரை சுற்றிலுமாக பாதுகாப்பை உணர செய்தது. பிரதான வழிமுறைகளை மதிக்கின்றவர்கள் இன்னமும் இருக்கதான் செய்கிற செய்கிறார்கள். ஒரு நாள் தானும் இந்த மேல்தட்டு வர்க்கத்தினருடன் சேர்ந்து கொள்ளலாம் என்று எவிலா நம்பினார். ஆனால் அத்தருணத்தில் எத்தகையதொரு பாத்திரத்தை ஏற்பதையும் அவர் கௌரவமாகவே உணர்ந்தார். குளியல் அறையின் தனிமையில் தன்னுடைய போனை வெளியே எடுத்த எவிலா அவருக்கு தரப்பட்ட பாதுகாப்பான எண்ணிற்கு அழைப்பு விடுத்தார். அந்த இணைப்பின் முதல் ஒலியிலேயே ஒரு குரல் பதிலளித்தது. எஸ், நான் தயாராக இருக்கிறேன் என்று பதிலளித்த எவிலா இறுதி உத்தரவுக்காக காத்திருந்தார். நல்லது என்றார் ரீஜன். உங்களுக்கு ஒரே ஒரு வாய்ப்பு தான் இருக்கிறது. அது அதிமுக்கியமான ஒன்று என்பதை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். அத்தியாயம் பத்து முடிந்தது.
Origin by Don Brown. அத்தியாயம் பதினொன்று. துபாயின் பளபளக்கும் வானுயர்ந்த கட்டடங்கள், மனிதனால் உருவாக்கப்பட்ட தீவுகள் மற்றும் பிரபலங்களின் விருந்தளிப்பு குடில்கள் ஆகியவற்றிலிருந்து முப்பது கிலோமீட்டர்களுக்கும் அப்பால் உள்ள கடற்கரை பகுதியில் அமைந்திருக்கிறது ஷார்ஜா, ஐக்கிய அரபு அமீரகத்தின் அதிதீவிர பழமை வாய்ந்த இஸ்லாமிய கலாச்சார தலைநகரம். அறுநூறுக்கும் மேற்பட்ட மசூதிகள் மற்றும் அந்த பிரதேசத்தின் சிறந்த பல்கலைக்கழகங்களுடன் ஆன்மீகம் மற்றும் கற்றலின் சிகரமாக அமைந்திருக்கிறது ஷார்ஜா. பிரம்மாண்ட எண்ணெய் கிணறுகள் மற்றும் தன்னுடைய மக்களுக்கு பிற எல்லாவற்றையும் விட கல்வி அளிப்பதையே பிரதானமாக கொண்ட ஆட்சியாளர் ஆகியோரால் இத்தகைய நிலைக்கு ஊட்டமளிக்கப்படுகிறது. இன்றிரவு ஷார்ஜாவின் அன்புக்குரிய அல்லாமா சயீத் அல்ஃபதிலின் குடும்பத்தினர் கண்விழிப்பை மேற்கொள்ள தனியாக கூடியிருந்தனர். இரவு நேர கண்விழிப்பு பிரார்த்தனையான பாரம்பரிய சஹாஜுத் பிரார்த்தனைக்கு பதிலாக நேற்று எந்த தடயத்தையும் விட்டுச் செல்லாமல் மர்மமான முறையில் மாயமாகிவிட்ட தங்களுடைய போற்றுதலுக்குரிய தந்தை, மாமா மற்றும் கணவர் திரும்பி வருவதற்காக அவர்கள் பிரார்த்தனை செய்து கொண்டிருந்தனர். இயல்பானவராகவே காணப்படும் அல்லாமா இரண்டு நாட்களுக்கு முன்னர் உலக மதங்களுக்கான பாராளுமன்றத்தில் இருந்து திரும்பி வந்ததிலிருந்தே விசித்திரமான பதற்றத்துடன் காணப்பட்டார் என சயீத்தின் சக பணியாளர்களுள் ஒருவர் கூறியிருப்பதாக உள்ளூர் ஊடகம் அப்போதுதான் செய்தி வெளியிட்டிருந்தது. மேலும் அவர் திரும்பி வந்த சற்று நேரத்துக்கெல்லாம் ஒரு மிக அரிதான கோபம் கொண்ட தொலைபேசி வழி வா வழி வாக்குவாதத்தில் சயீத் ஈடுபட்டிருந்ததை தான் கேட்டதாகவும் அவர் கூறியுள்ளார். அந்த சச்சரவு ஆங்கிலத்தில் இருந்தபடியால் அவருக்கு அதனை விளங்கிக் கொள்ள முடியவில்லை. ஆனால் சயீத் ஒரே ஒரு பெயரை மட்டும் திரும்ப திரும்ப கூறிக்கொண்டிருந்தார் என அவர் சத்தியம் செய்தார். ஹெட்மன் கிரஷ். அத்தியாயம் பதினொன்று முடிந்தது.